ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் பண்ண பூஜை தாங்க நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பொழுதும் போல் காலையில் எழுந்து நான் வந்து நிலவாசலில் கோலம் போட்டு உருளியில் பூவெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் உதிரி மல்லி இருந்துச்சு நம்ம வீட்டில், அதை வந்து வச்சுட்டு அழகாக நடுவில் ரோஸ் வச்சு விட்டுருக்கேன் பாருங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம நிலவாசலுக்கு நேராக நான் வந்து சாய்பாபாவுடைய ஃபோட்டோ தாங்க வச்சுருப்பேன். அங்கே வந்து சாய்பாபாவுக்கு சூப்பராக நான் வந்து சாம்பிராணி புகையெல்லாம் காமிச்சிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு பூஜை அறையில், அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம கிச்சனில் அன்னபூரணி அம்மா வச்சுருக்கேன் இல்லைங்களா, அங்கேயுமே வந்து அழகாக விளக்கேற்றிட்டு சாம்பிராணி புகைலாம் காமிச்சிட்டு அகர்பத்தி வச்சு விட்டேங்க. எப்போவுமே காலையில் எழுந்து நம்ம வந்து பூஜை அறையில் விளக்கேற்ற முடியல அப்படின்னா நீங்கள் அன்னபூரணி சிலையோ படமோ வந்து கிச்சனில் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி அங்கே மட்டுமாவது விளக்கேற்றி அழகாக ஒரு அகர்பத்தி வச்சா கூட போதுங்க. வீடே நல்ல ஒரு ரம்மியமாக இருக்கும். அதை நீங்களே பார்ப்பீங்க. நம்ம வீட்டில் அடுப்புக்கு பக்கத்துலேயே நான் வந்து வச்சுருக்கேங்க. இதை முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் செஞ்சுருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா எப்போவும் நம்ம வீட்டில் வந்து காலையில் வந்து இட்லி தாங்க செய்வேன். ஆயில் ஃபுட்டெல்லாம் இந்த வெயிலுக்கு வந்து செட் ஆகாது இல்லைங்களா. இட்லி செஞ்சுட்டு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருந்தாங்க. சாப்பாட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒயிட் ரைஸும் தக்காளி சாதம் தாங்க இன்றைக்கி பண்ணியிருந்தேன். இது வந்து தனியாக வந்து மத்தியானத்துக்கு எனக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்காக குழம்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். எக்கு வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடிஷ்னலாக நான் வந்து அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேங்க. தக்காளி சாதம் காரக்குழம்புக்கெல்லாம் அப்பளம் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் பூஜை மற்றும் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியும் சேர்த்து நான் சொல்லியிருக்கேன். நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்க சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.